ஹலோ அச்சீவர்ஸ், இன்றைக்கி நடந்த Group 2 and 2A prelims எக்ஸாமோட MATHS ANSWERKEY தான் ஃபாஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ANSWER KEY பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் இனிமேல் நான் போகிற ஆன்சர் கீயும் அதோட புக் ப்ரூஃப் வீடியோவும் உங்களுக்கு NOTIFICATION வரும். சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து REASONING கொடுத்துருக்காங்க. ஃபாக்ஸ் ஈக்குவல் டு கேட் எனில் ஜெராக்ஸ் என்பது எதனை குறிக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷனோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு ஆன்சர் மட்டும் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். அடுத்தது 3 பகடைகள் ஒன்றாக உருட்டப்படும் போது அனைத்து பகடையிலும் ஒரே எண் கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து 1/36. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏ என்பவர் ஒரு வேலையை 6 நாட்களிலும் பி என்பவர் 12 நாட்களில் முடிப்பர் எனில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பர்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 4 நாட்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நீச்சல் குளம் 24 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்டது. குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் அந்த குளத்தில் குதிக்கும் போது நீரின் உயரம் 1 சென்டிமீட்டர் உயர்கிறது. ஒரு ஆண் சராசரியாக வெளியேற்றும் நீரின் அளவு 0.1 மீட்டர் கியூப் எனில் அந்த நீச்சல் குளத்தில் எத்தனை ஆண்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 36. நெக்ஸ்ட் கொஸ்டின், 66 சதுர சென்டிமீட்டர் வளைபரப்புடைய ஒரு நேர்வட்ட உருளையின் உயரம் 7 சென்டிமீட்டர், உருளையின் விட்டம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. உருளையோட வளைபரப்பு ஃபார்முலா 2πrh. அதில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 3 சென்டிமீட்டர் தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன் 80,000. முதல் ஆண்டு 4% குறைகிறது, இரண்டாம் ஆண்டு 4% அதிகரிக்கிறது எனில் தற்போதைய விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 79,870 தான் சரியான ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செவ்வக வடிவ நிலத்தின் ஒரு பக்க அளவு 15 மீட்டர் மற்றும் அதன் ஒரு மூலை விட்டம் வந்து 17 மீட்டர் எனில் நிலத்தின் பரப்பளவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு பக்கத்தோட அளவு 15 மீட்டர், மூலை விட்டம் வந்து 17 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம பிதாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணி போட்டோம்னா இன்னொரு பக்கத்தோட இந்த பக்கத்தோட அளவு வந்து 8 மீட்டர்னு கிடைக்கும். அப்போது இந்த பக்கம் 15 மீட்டர்னா இது 8 மீட்டர். அப்போ 15 × 8 போட்டிங்கன்னா உங்களுக்கு நிலத்தோட பரப்பளவு 120 மீட்டர் ஸ்கொயர்னு கிடச்சிரும். இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆண்டு வட்டி வீதம் 16 2/3% எனில் ரூபாய் 68,000க்கு 9 மாதங்களுக்கு தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது சிம்பிளாக நீங்கள் PNR by 100 போட்டிங்கனாலே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஆப்ஷன் பி தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தலாம். ரேஷியோலேருந்து கேட்டிருக்காங்க. A is to B is to C 2:3:4 எனில் A by B is to B by C is to C by A மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர், 8:9:24. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். REASONING கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ABCDE அப்படி வரிசலாக கொடுத்துட்டு equal to P1 Q2 R3 S4 T5 என இருந்தால் பின்வருவனவற்றுள் Q2 BF V7 A என்பதற்கு சமமானது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கோபி ஒரு மடிக்கணினியை 12% லாபத்துக்கு விற்றார். மேலும் அதை 1200க்கு கூடுதலாக விற்றிருந்தால் லாபம் 20% இருந்திருக்கும். மடிக்கணினியின் அடக்க விலை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 15,000. டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனோட இன்னொரு வீடியோ போடுறோம், அதில் பார்க்கலாம். இதில் வரும் ANSWER KEY மட்டும் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். அடுத்தது எந்த கொஷனுக்கு ஆன்சர் வந்து பிற்பகல் 3 மணி தான். இதுக்கு நீங்கள் எல்சிஎம் எடுத்தாலே உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். கேவோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க இந்த கொஷினில். இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி -2 தான் ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட் கொஷின், 1, 2, 2, 3, 3, 3 முகமதிப்புகள் கொண்ட இரு பகடைகள் உருட்டப்படும்போது முதல் பகடையின் முகமதிப்பை விட இரண்டாவது பகடையின் முகமதிப்பு அதிகமாக இருக்க வாய்ப்புகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இதில் 11 தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 10,890 ஏ மற்றும் பி என்ற இரு குழுக்களுக்கு 4:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பி குழுவிற்கு கிடைக்கும் தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் பி குழுவிற்கு வந்து 6050 தான் கிடைக்கும். இதுதான் அதோட ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா, கூட்டம் துவங்குவதற்கு 20 நிமிடம் முன்னமே சுனில் என்பவர் 8:50 மணிக்கு சென்றார். அங்கு கூட்டம் துவங்குவதற்கு 30 நிமிடம் முன்னதாகவே வந்துவிட்டதாக அவர் உணர்ந்தார். ஒரு மனிதர் கூட்டத்திற்கு 40 நிமிடம் காலதாமதம் வந்தார் எனில் கூட்டம் துவங்குவது குறித்த நேரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி 8:20 மணி நேரம் தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பி என்பவர் ஏ என்பவரை விட 20% அதிகமாக வேலை செய்கிறார். ஏ ஒரு வேலையை 7.5 மணி நேரத்தில் செய்து முடிக்கிறார் எனில் பி மட்டும் அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் எடுத்துக்கொள்வார்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி 6 மணி நேரம் தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து 500ஓட 30% மதிப்பில் 20% என்னென்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 30 தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து இந்த REASONING கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 48 தான் சரியான ஆன்சர். அடுத்தது முதல் எண் 7 எண்களின் கூடுதல் 253 எனில் எண்ணின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. N into n plus 1 divided by 2 இந்த ஃபார்முலாவில் போட்டிங்கன்னா இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 22 தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வந்து தனி வட்டி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தனி வட்டி மூலம் அசல் 2000 8% வட்டி வீதத்தில் இரட்டிப்பாக எவ்வளவு மாதம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. 150 மாதங்கள். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து எல்சிஎம் கேட்டிருக்காங்க. 3, 2.7 மற்றும் 0.09 மீசியம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட மீசியம் வந்து 27 தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம். இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி √3 தான் சரியான ஆன்சர்.
அடுத்தது இந்த REASONING கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Cat equal to ABC, dog equal to DEF என இருந்தால் TIN divide by COT என்பது பின்வருவனவற்றுள் எதனால் பிரிக்கப்படலாம்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஒரு REASONING கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த REASONING கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ MNQ தான் சரியான ஆன்சர். அவ்வளோதான், 25 கொஸ்டின் முடிச்சிட்டோம். இந்த 25ல் நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.